திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினான்கு. காதார் குழையாட பைம்பூங் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளாமாபாடி சோதித் திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமாமாவாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். தோழிகளே, இந்த மார்கழி நன்னாளில் அதிகாலை எழுந்து உறங்கும் தோழியரை எழுப்பி ஒன்றாக ஆடி பாடி தெருக்களில் அவன் புகழ்பாடி வந்தோம். இதோ இந்த குளத்தில் குதித்து மகிழ்ச்சியோடு நீராடுகிறோம். காதுகளில் அணிந்துள்ள குழை ஆபரணங்கள் ஆடுகின்றன. அது மட்டுமா, நாம் தலையிலும் கழுத்திலும் காதுகளிலும் கைகளிலும் இடையிலும் கால்களிலும் இப்படி உடலெங்கும் அணிந்துள்ள பசும் பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களெல்லாம் ஆடுகின்றன. கூந்தலில் சூடியுள்ள மலர்கள் ஆடுகின்றன. மலர்களில் மொய்க்கும் வண்டுகள் ஆடுகின்றன. இப்படியாக அனைவரும் அனைத்தும் ஆடியபடியே ஆனந்தமாக நீராடுகிறோம். தன் நடனத்தால் உலகத்தை இயக்கும் பெருமானல்லவா அவன். தில்லையில் சிற்றம்பலத்தில் நடனமிடும் கூத்தனின் புகழ் பாடுவோம். மறைகளின் நாயகனான அவன் புகழ் பாடுவோம். அருட்பெரும் ஜோதியாகத் திகழும் சிவன் புகழ் பாடுவோம். தலையில் கொன்றை மாலை சூடியிருக்கும் அழகை பாடுவோம். உலக உயிர்களுக்கெல்லாம் ஆதியானவன் அவன், அந்தமானவனும் அவன்தான். உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப ஞானம் வழங்கும் உமை அம்மையின் திருவடிகளின் கருணையை பாடுவோம். ஆனந்தமாக ஆடி பாடி நீராடுவோம். நம் வாழ்வின் துக்கங்கள் போகட்டும், துயர்கள் அழியட்டும், ஆனந்தம் பரவட்டும். ஆடுவோம், ஆடுவோம். நம்மை பிடித்த துயர்களெல்லாம் அற்று விழும்படி ஆடுவோம். பாடுவோம், பாடுவோம். நம் குற்றங்களெல்லாம் தோற்று ஓடும்படி பாடுவோம். நீராடுவோம் வாருங்கள் தோழியரே, நீராடுவோம் வாருங்கள்.